புதிய சாலை அமைக்க பொதுமக்கள் வேண்டுகோள். அரசு ஆண்கள் மேல்நிலைப் பள்ளி முதல் புல்லுக்கடை மைதானம், கோவை பேக்கரி வரை உள்ள சிமெண்ட் சாலை அமைத்து 17 வருடங்கள் ஆகிவிட்டது. குன்றும் குழியுமாக இருக்கிறது. இதனால் பல பல விபத்துக்கள் நடக்கிறது. உயிர் சேதமும் ஏற்பட்டுள்ளது. தெருக்களில் வீடு கட்டுதல் என்ற பெயரில் சரளிக்கல்களை வெளியில் கொட்டி விடுகிறார்கள். இதனால் பல விபத்துக்கள் நடக்கிறது. இதை தமிழக அரசும் நெடுஞ்சாலை துறையும் பேரூராட்சியும் முழு கவனம் செலுத்தி பொதுமக்களுக்கு நல்ல போக்குவரத்தை உடனடியாக புதிய சாலை அமைக்க எழுமலை கிராம மக்கள் வேண்டுகோள் விடுத்து உள்ளனர்.
போக முடியல.
ஆமாம்.
நானும் தான் சொல்லிட்டு பார்த்து.